பல்லடம் அருகே அவரப்பாளையத்தில் இருசக்கர வாகனம் விற்பனை செய்ததில் ஏற்பட்ட தகராறில் டையிங் தொழிலாளி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். இரண்டு சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் கைது. கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதத்தை காட்டச் சென்ற போது தவறி விழுந்து ஒருவருக்கு காலில் அடிபட்டதாக போலீசார் தகவல். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த அவரப்பாளையத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு டையிங் தொழிலாளி மோகன்குமார் என்பவர் தனது வீட்டில் இரத்த வெள்ளத்தில் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் இது தொடர்பாக போலீசார் இரண்டு தனிப்படை அமைத்து கொலையாளிகளை தீவிரமாக தேடி வந்த நிலையில் இச்சம்பவத்தில் தொடர்புடைய இரண்டு சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதில் யுகேந்திரகுமார் என்பவன் கொலை சம்பவத்தில் பயன்படுத்திய கத்தியை மறைத்து வைத்திருந்த இடத்திற்கு காண்பிப்பதற்காக சென்றபோது பள்ளத்தில் விழுந்ததால் காலில் அடிபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இச்சம்பவத்தில் தொடர்புடைய சிறுவர்கள் மனோஜ் பதினேழு, கௌதம் பதினேழு ஆகியோர் பொங்கலூரில் வைத்து போலீசார் கைது செய்தனர். மேலும் அல்லாளபுரத்தை சேர்ந்த பிரதீப் இருபது, அவரப்பாளையத்தை சேர்ந்த கணேஷ் குமார் என்கிற சிங்கை இருபத்து நான்கு, சஞ்சய் பதினெட்டு, மதுரையை சேர்ந்த விஜய் இருபத்தேழு ஆகிய நான்கு பேரும் மதுரையில் வைத்து தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் சிங்கை என்கிற கணேஷ்குமார் தனது இருசக்கர வாகனத்தை படுகொலை செய்யப்பட்ட மோகன் குமாரின் தம்பி அருண்குமார் மூலமாக விற்பனை செய்ததாகவும் அதில் சிறிது பணம் வராத காரணத்தால் கணேஷ்குமாருக்கும் இறந்து போன மோகன் குமார் மற்றும் அவரது தம்பி அருண்குமார் ஆகியோருக்கு இடையே சில மாதங்களுக்கு முன்பு சண்டை ஏற்பட்டு முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் கணேஷ்குமார் மது போதையில் மோகன் குமாரை கத்தியால் தாக்கி கொலை செய்துள்ளதும் தெரியவந்துள்ளது. பல்லடம் அருகே முன்விரோதம் காரணமாக இருபத்து நான்கு வயது இளைஞனை கொலை செய்து ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.